நலபாகம் சமையல் கலை. பாலக் கோஸ், அலு பாலக் கோஸ் இது வந்து வட மாநிலங்களில் ரொம்ப ஃபேமஸ்ஸு. பாகிஸ்தானிகள்கிட்ட நிறைய இது வந்து உபயோகத்தில் இருக்கும். நம்ம ஊர்களில் இது வந்து ரொம்ப கம்மிங்க. ஆனால் நான் நார்த் இந்தியன் ஹோட்டல்களில் நம்ம பழக்கப்பட்டிருப்போம். அதை பற்றி இந்த இதில் பார்ப்போம். பாலக்கு பாலக்கு நம்ம ஊரில் ப பசாலக்கீரைன்னு ஏதோ சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன், அது சரி ஞாபகம் இல்லை. பாலக் தான் இங்கே ஃபேமஸ்ஸு. அந்த பாலக்கு வாங்கி காம்பை நீக்கிட்டு நல்லா சுத்தமாக ஒரு நாலஞ்சு தடவை தண்ணியில் போட்டு நல்லா கழுவி அதை அப்படியே எடுத்து ஒரு சைடில் வச்சுருங்க. நல்லா தண்ணியில் போட்டு ஊற வச்சு அதுக்கு பிறகு மட்டன் எடுத்து ஒரு குக்கரில் போட்டு நல்லா விசில் விட்டு ம மசாலா, அதாவது தனியா ஒரு ரெண்டு ஸ்பூனு, மிக்ஸ் மசாலா ஒரு ஸ்பூனு, மஞ்சள் ஒரு கால் ஸ்பூனு, ஜீரகம் ஒரு அரை ஸ்பூனு, குருமிளகு கொஞ்சம், பச்சை மிளகா, இதை போட்டு நல்லா தண்ணியை விட்டு நல்லா விசில், நல்லா ஒரு ஏழு எட்டு விசில் நல்லா கொதிக்கட்டும். அதை கொஞ்சம் தண்ணியை ஊற்றி வைங்க. அதில் தண்ணியை ஊற்றி நல்லா கொதிக்கட்டும். அது கொதிச்சுக்கிட்டே இருக்கிறப்போ வெங்காயத்தெல்லாம் வெட்டி வைங்க. வெங்காயம், மற்ற மற்றபடி தக்காளி, இதெல்லாம் நம்ம தேவைக்கு தகுந்த மாதிரி எடுத்து, இப்போ நான் வந்து அரை கிலோ மட்டன் எடுத்துருக்கிறேன். அதுக்கு ரெண்டு கட்டு பாலக்கு, சின்னது சின்ன கட்டு, அதில் என்ன போட்டு ரெடி பண்ணிடலாம். இப்போது சட்டியை எடுத்து வச்சாச்சு. சட்டி வந்து நல்லா சூடாகட்டும். சட்டி சூடானது பிறகு என்ன பண்ணுங்க, எண்ணெயும் ஊற்றுங்க. எண்ணெயை ஊற்றுனது பிறகு என்ன போட போகிறோம், வழக்கமாக எல்லோரும் போடுறது தான், பட்டை, கிராம்பு, ஏலக்காய், மற்றபடி குருமிளகு, கொஞ்சம் ஜீரகம். இப்போ இதெல்லாம் வந்து தனியாக எடுத்து வச்சுருக்கீங்கள்ல, அதை எடுத்து இதில் நம்ம ப படத்தில் தான் பார்க்கணும்ல, இதுதான் அது. அதாவது பெருஞ்சீரகம் கொஞ்சம், ஜீரகம் கொஞ்சம், பட்டை, கிராம்பு, ஏலக்காய், மிளகு, இதை எடுத்து அந்த எண்ணெயில் தட்டுங்க. ஓரளவு நல்லா பொரி வந்தது பிறகு, பொரி வந்து நல்லா சூடானது பிறகு, அதுக்கு பிறகு என்ன பண்ணுறோம், நல்லா இப்போ கொதிக்குதா, அதுக்கு பிறகு நம்ம வெங்காயத்தை எடுத்து தலையில் தட்டுறோம். வெங்காயத்தை எடுத்து தட்டினது பிறகு வெங்காயம் நல்லா ஃப்ரை ஆகட்டும். அது வரைக்கும் நல்லா விடுங்க.
வெங்காயம் ஃப்ரை ஆகிறது வரைக்கும் அப்படியே நல்லா கொதிக்கட்டும். வெங்காயம் வந்து ஒரு நாலு நாலு வெங்காயம் எடுத்துக்கலாம். ஏன்னா இதில் வந்து நம்ம அதிகமாக தண்ணி ஊற்ற போகிறதில்ல. ஒரு அதாவது பெரட்டினது மாதிரி தான் வைக்க போகிறோம். ஏன்னா அது ரொட்டிக்கு நல்லாயிருக்கும், சாப்பாட்டுக்கும் நல்லாயிருக்கும். தண்ணி நீங்கள் ஃபுல்லாக ஃபுல்லாக வைக்கணும்னா அப்போ வந்து பாலக்கு இல்லாமல் வச்சிங்கனாக்க ஒரு சூப் மாதிரி ஆகிடும். அது இது வந்து பெரட்டினது மாதிரி இருக்கணும் நல்லா. அப்போது அந்த வெங்காயம் வந்து நல்லா ஃப்ரை ஆகி நல்ல பக்குவத்துக்கு வர்ற வர்ற வரைக்கும் விடுங்க. அதுக்கு பிறகு இஞ்சி பூண்டு, இது கொஞ்சம் நான் அதிகமாக ரெடி பண்ணியிருக்கேன். அந்த இஞ்சி பூண்டில் இதில் பாதி அளவு இருந்தால் கூட போதும். பாதி எடுத்து நல்லா மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி அந்த சாறை எடுத்து அதுக்கு மேலே வெங்காயம் இப்போ நல்லா கொதித்து வந்துட்டுருக்குதா அதுக்கு மேலே தட்டுங்க. அதுக்கு பிறகு வெங்காயம் நல்லா ஓரளவு வெங்காயமும் இஞ்சி பூண்டும் ரெடியானது பிறகு நம்ம வேக வச்ச மட்டன் இருக்கு இல்லையா, அந்த மட்டனை அந்த குக்கர்லேருந்து எடுத்து இந்த வெங்காயம் இஞ்சி பூண்டு அந்த மசாலாக்கள் போட்டோம்ல அதோடு சேர்த்து இதையும் நல்லா நல்லா கிண்டி விடுங்க. நல்லா வேக வேகட்டும். அதுக்கு பிறகு உருளைக்கிழங்கு உருளைக்கிழங்கு வெ வெட்டி வச்சுருக்க உருளைக்கிழங்கு அதில் அதோட சேர்த்து தட்டுங்க. அதுக்கு பிறகு மல்லி மல்லி வந்து ஒரு அரைக்கட்டு, ஒரு கட்டில் அரை அரை எடுத்து அதுக்கு மேலே தட்ட வேண்டியது. ஓரளவு நல்லா பக்குவத்துக்கு வரும். நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கணும். ஏன்னா மசாலா வந்து இப்போ நம்ம போட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா நம்ம ஏற்கனவே குக்கர்லேயே நம்ம போட்டிருக்கிறோம் மசாலா, அந்த மசாலாவே போதும். தேவைப்பட்டால் நீங்கள் இன்னும் கொஞ்சம் வச்சுங்க. இந்த மசாலா தண்ணி இருக்குதுல்ல, தனியாக எடுத்து வச்சது, கறியை எடுத்தது பிறகு இந்த மசாலா தண்ணி இருக்குல்ல, அது அதுவும் நல்லா சுண்டி கொஞ்சமாக தான் இருக்கும். அந்த மசாலா த தண்ணியை வந்து அப்படியே அதில் தட்ட வேண்டியது. தட்டிட்டு அதுவும் நல்லா வேகட்டும், நல்லா கிரேவி பதத்துக்கு நல்லா வரட்டும். அதன் பிறகு நம்ம ஏற்கனவே வெட்டி காம்பெல்லாம் கிள்ளி நல்லா ஒரு மூணு நாலு தடவை க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற அந்த பாலக் இருக்குல்ல, கீரை, அந்த கீரையை இதை எடுத்து இதில் நீங்கள் மேலே தட்டுங்க. தட்டி நல்லா ஒரு நாலஞ்சு தடவை நல்லா கிண்டி விடணும். ஓரளவு நல்லா அந்த கீரையை நல்லா மசிஞ்சு அந்த குழம்போட எல்லாம் ரெடியாகி நல்லா பக்குவத்துக்கு வரும்போது மேலே வந்து ஒரு ரெண்டு எலுமிச்சம்பழத்தை, ஒரு ஒரு சின்ன எலுமிச்சம்பழம், அரை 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 இருந்தால் கூட போதும், அரையோ இல்லை ஒரு ஒரு சின்ன எலுமிச்சம்பழம் அதை எடுத்து அதில் அப்படியே புழிஞ்சு விட்டு நல்லா வேக விடுங்க. நல்லா சூப்பராக ஒரு கிரேவி பதத்துக்கு வந்தது பிறகு தக்காளி எல்லாம் ரெடியாகி ஓரளவு நல்ல பக்குவத்துக்கு வந்திருக்கும். அதுக்கு பிறகு குழம்பை எடுத்து ரெடி இறக்கிட வேண்டியது தான். டேஸ்ட்டு பார்த்துட்டு உப்பு பாருங்கள், உப்புலாம் வந்து கரெக்டாக இருக்குதான்னு பார்த்துக்கிட்டு ரெடியாக இருந்துச்சுனாக்க உடனே இறக்கிட வேண்டியது தான். அலு பாலக் கோஸ் தயார்.